வாம்மா, எப்படி இருந்தது மதியானம் சாப்பாடு?
ஆ சாப்பிட்டேன் நைனா. உப்பு மட்டும் கொஞ்சம் அதிகம். அடுத்த வாட்டி பண்ணுறப்ப கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க.
ஐயோ சரி விடு, நெக்ஸ்ட் டைம் பார்த்து செய்கிறேம்மா. சாப்பிட்டியா இல்லை கொட்டிட்டியா?
ஆ சாப்பிட்டேன் நைனா.
சாப்பிட்டியா? சரி. வாடா, என்ன ஆச்சு பாஸ்போர்ட் விஷயம்?
பாஸ்போர்ட் வந்துடுச்சுப்பா. அடுத்த மாதம் கன்ஃபார்மாக சிங்கப்பூர் போயிடுவேன்ப்பா.
ஓ, அடுத்த மாதம் கிளம்புற மாதிரி தானா? சூப்பரா சூப்பர்ரா. பாரு, நீ என்னென்னமோ பண்ணி எங்கே என்னென்னமோ பண்ணணும்னு நினைக்கிற. இன்னொன்று இருக்குது நம்ம வீட்டில் தருதலை, அது எங்கே இருக்குதுன்னே தெரில, அது எதுக்கு பிறந்ததுன்னு தெரில, அது எதுக்கு இங்கே இருக்குதுன்னே தெரில, அது என்ன தான் பண்ணுறதுனே எனக்கு தெரிலடா. உருப்பிடவும் மாட்டேங்குது. ஷோ, என்ன சரிடா, நீ போ, ஏதாவது வேலை இருந்தா பாரு. நில்லு, வெட்டி குண்டி எங்கே போயிட்டு வர? சுகிக்கு போயிட்டு வரேன்ப்பா. சுகி ஓட்டிட்டு வரியா? அண்ணனை பாடுறா, அண்ணன் சிங்கப்பூர் போக போகிறான் அடுத்த மாதம். தங்கச்ச பாரு, பெரிய கம்பெனியில் வேலை கிடச்சிட்டு இருக்கா, அவ போயிட்டு இருக்கா. நீ எப்போ இதெல்லாம் போக போற? சும்மா சுகி ஓட்டுறேன், ஜொமேட்டோ ஓட்டுறேன், இதே மாதிரி காலத்தை கடத்தின்னு இருக்க. என்னதான் உன் ஐடியா? தத்தி மாதிரி குறுக்க நெருக்க நடந்து போயிட்டு வர, ஆனால் ஒரு மயிருக்கும் பிரயோஜனம் கிடையாது. நான் எதுக்குப்பா வெளிநாடுலாம் போனோம்? எதுக்கு நீ அங்கே போகணும்? மயிறு நான் அவங்கள்ட்ட மூத்திர வாங்கி கொடுறா. மயிறு பட, இந்த பார்த்தாலே வெறுப்பு வருது. சி, அது சேர்ந்துக்குது பாரு.
அண்ணா.
ஆமா
சரி விடுண்ணா, நம்ம அப்பா தானே, நம்ம நல்லது தானே சொல்கிறாரு.
கரெக்டு தான்மா. ஆனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குமா. நானும் எல்லா இடத்துலையும் ட்ரை பண்ணியிருந்தாம்மா இருக்கேன், கிடைக்க மாட்டேதும்மா. நான் என்னம்மா பண்ணுறது? ஆனால் அதுக்குன்னு வெளிநாடுலாம் போகணும்லாம் எனக்கு ஆசை இல்லைம்மா. அப்பாவெல்லாம் விட்டு போகிறதுக்கு வாய்ப்பே இல்லைம்மா. அப்பாவெல்லாம் விட்டு என்னால் இருக்க முடியாதும்மா.
அப்பா இவ்வளோ திட்டுறாரு, அப்பா மேலே இவ்வளோ பாசமாக இருக்கியாண்ணா?
அப்பா மேலே எப்படிம்மா பாசம் இல்லாமல் போயிடும்? அவர் கடவுளுக்கு சமமானவருமா. நான் நல்லா இருக்கணும் தானேம்மா என்னை திட்டுறாரு. அதனால எனக்கு அதெல்லாம் கவலைலாம் இல்லைம்மா. நானும் தப்பு நிறைய பண்ணுறேன் தான். ஒழுங்காக படிச்சிருந்தா நல்லா வேலைக்கு போயிருக்கலாம். என்ன பண்ணுறது, அவர் நல்லா சொல்கிற மாதிரி என் புள்ள இது அப்படின்னு சொல்கிற மாதிரி வந்துருவோம்மா சீக்கிரமா. அவரை ரொம்ப கஷ்டப்படுத்துகிறேன், டென்ஷன் ஆக்குறேன். சீக்கிரம் அதெல்லாம் மாற்றணும். பாவம் மனுஷன், இதனாலே அவருக்கு பிபி சுகர் எல்லாம் வந்துடும் போகுது. அப்பா அம்மா நம்ம நல்லா இருக்கணும் தான் சொல்கிறாங்க. அவங்க சொன்னதை கொஞ்சமாச்சும் கேட்டு பார்க்கலாமே.